Gauthaman talks நண்பர்களுக்கு வணக்கம். மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சமீபத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு அவங்களோட பட்ஜெட்டை பற்றி விளக்கி பேசுகிறாங்க. பேசுகிறப்ப தமிழ்நாட்டு அரசை, தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டில் வரி செலுத்தக்கூடிய மக்களை அவங்க வந்து நக்கலாகவே பேசியிருக்காங்க. அது நக்கலாக சொல்கிறேன்ட்டே சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எதுக்கு நக்கல் பண்ணுறாங்கன்னா, நம்ம என்ன கேட்குறோம், தமிழ்நாட்டிலேருந்து நிறைய வரி செலுத்துகிறோம், அதிகப்படியான வரி செலுத்துகிறோம். அதிகப்படியான வரிங்கிறது எதை வச்சு சொல்கிறோன்ட்டா, மற்ற மாநிலங்கள்லாம் வந்துட்டு மத்திய அரசுக்கு எவ்வளோ வரி செலுத்துகிறாங்களோ அதை கம்பேர் பண்ணுறப்ப நம்ம வந்து அதிகமாக வரி செலுத்துகிறோம். ஆனால் நமக்கு திருப்பி கிடைக்கக்கூடிய வரி பகிர்வுங்கிறது வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்ப கம்மிங்கிறது எப்படி அளவிடுறாங்கன்ட்டா, நாம் ஒரு ரூபாய் அளவுக்கு அவங்களுக்கு செலுத்துகிறோன்னா மத்திய அரசாங்கம் அவங்களோட தி திட்டங்களை செயல்படுத்துவதற்கு வந்துட்டு இங்கே நமக்கு கொடுக்குறாங்களே, அதே போல் நமக்கு தேசிய பேரிடர் நிவாரண நிதி அது கொடுக்கறது இருக்குது, என்ன கல்விக்காக கொடுக்கறது, உள்கட்டமைப்பாக கொடுக்கறது, அதெல்லாம் அவங்க வரி பகிர்வாக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குற தொகைங்கிறது பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு ரூபாய் செலுத்துறதுக்கு அவங்க ஏழு பைசா செலுத்துகிற மாதிரி தான் இருக்குது. மற்ற மாநிலங்களுக்கு கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா, அவங்க ஒரு ரூபாய்ங்கிறதுக்கு ஒரு ரூபாய் அளவுக்கே திருப்பி செலுத்துகிறாங்க, ஒரு ரூபாய்ங்கிறதுக்கு மூணு ரூபாய் அளவுக்கு திருப்பி செலுத்துகிறாங்க, ஒரு ரூபாய்ங்கிறதுக்கு ஏழு ரூபாய் அளவுக்குலாம் திருப்பி செலுத்துகிறாங்க. அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரூபாய்க்கு வெறும் ஏழு பைசா அளவுக்கு கொடுக்குறதுங்கிறது எவ்வளோ பெரிய அநியாயம் அப்படிங்கிறத சுட்டி காட்டினா அதுக்கு வந்து அவங்க நக்கலாக கேட்குறாங்க. சென்னையும் கோயம்புத்தூரும் வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நிறையா வசூலித்து கொடுக்குது, அதனால் மற்ற ஊர்கள்லாம் அரியலூர், கோ கோயில்பட்டி இதுக்கெல்லாம் வந்துட்டு பெருசாக வருமானம் இல்லைங்கிறக்காக அதை வந்து கவனிக்காமல் விட்டுருமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே அந்த பிரச்சனையே கிடையாதுங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ வந்துட்டு ஏதோ சென்னைக்கு மட்டும் தனியாக, கோயம்புத்தூருக்கு மட்டும் தனியாகலாம் பண்ணுறது கிடையாது. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, விருதுநகர், சின்ன சின்ன கிராமங்களுக்கு கூட இப்போ வந்து நிறையா தொழில் பூங்கா, ஜவுளி பூங்கா, அது இதுன்னு கொண்டாந்து அந்தந்த ஏரியாவில் எந்தெந்த தொழில் வந்துட்டு சிறப்பாக நடக்குதோ அதை வந்து இன்னும் மேம்படுத்துறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எந்த மாவட்டமும் வந்து குறை கிடையாது. எல்லா மாவட்டமும் எல்லா ஊர்களுமே நல்லாவே வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வசூலித்து தான் கொடுக்குறாங்க. இங்கே வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எந்த விதத்துலேயும் வந்துட்டு மற்ற ஊர்களோட வந்து எந்த பிணக்கும் வச்சுக்கல, எந்த ஊர்லேருந்து எந்த கேள்வியும் கேட்கல. நீங்கள் இந்த மாதிரி தயவுசெய்து பிரித்தாளும் சூழ்ச்சியை வச்சுக்க வேண்டாம், அதை முதல்ல சொல்லிக்கிறேன். அடுத்ததாக என்னன்ட்டா, நீங்கள் வந்துட்டு இப்போ ஒரு ஒரு உண்மையை வந்துட்டு நல்லா ஒத்துக்கிட்டீங்க. என்னென்னு பார்த்தோன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நல்லா வரி செலுத்துது, தமிழ்நாட்டு மக்கள் வந்து நிறையவே வரி செலுத்துகிறாங்கங்கிற அந்த உண்மையை வந்து நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க. ஒத்துக்கிட்டு தான் நீங்கள் மற்ற மாநிலத்தை வந்துட்டு கம்பேர் பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்குறீங்க. அப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு பையன் நல்லா சம்பாதிக்கிறான், பொறுப்பாக கொடுக்குறான், இத்தனைக்கும் அந்த பையனுக்கு வந்து நீங்கள் திருப்பி செலுத்துகிறதே கம்மியாக கொடுக்குறீங்க. அதாவது ஒரு அதான் இது ஏற்கனவே நிறைய பேர் சொல்லிட்டாங்க, நல்லா சம்பாதிச்சு கொடுக்குற பையனுக்கு வந்துட்டு நீங்கள் நல்லா சாப்பாடு போட நல்லா கவனிக்க கவனிக்கலைன்னா கூட பரவாயில்ல, அவனை வந்து ஓரளவுக்கு பாராட்டாத செய்யணும். நீ நல்லா கொண்டாந்துருக்கடா, நல்லா சம்பாதிச்சிருக்கடான்ட்டு. நீங்கள் என்றைக்காவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பாராட்டிட்டீங்களா மேடம்? ஆ முதல்ல வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் நல்லா எங்களுக்கு வந்து வரியை வசூலித்து கொடுக்குதுன்ட்டு வெளிப்படையாக அதை ஒத்துக்கோங்க, ஓகேங்களா? அது வெளிப்படையாக சொல்லுங்கள், இந்த மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் உண்மையிலே நல்லா வரி வசூலித்து கொடுக்குறாங்க, எங்களுக்கு வந்து அவங்களால எங்களோட ஆட்சியை வந்து நல்லபடியாக நடத்த முடியுங்கிறத வந்து வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளுங்கள். அது வந்துட்டு நேர்மையான ஒரு விஷயம். அடுத்ததாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பாராட்டுங்க, தமிழ்நாட்டு மக்களை பாராட்டுங்க. நீங்கள் நிறைய வரி செலுத்துறீங்க, உங்களால் தான் எங்கள் ஆட்சி சிறப்பாக நடக்குது, நாங்கள் அதனால் உங்களால் தான் வந்து ஆட்சியை நடத்த முடியுதுங்கிறத வந்து ஓப்பனாக வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பேசுங்க. தமிழ்நாட்டு மக்களை பாராட்டுங்க, தமிழ்நாட்டு அரசை பாராட்டுங்கள். பாராட்டுறது ரொம்ப ரொம்ப நல்ல குணங்க. ஒருத்தர் நல்லது பண்ணுறப்ப அதை பாராட்டணும். அடுத்ததாக இந்த உங்கள் அல்லு சில்லுகளாக இருக்காங்க பாருங்கள், அண்ணாமலை, தமிழிசை, அதுபோல் எச் ராஜா, அவங்கெல்லாம் வந்துட்டு தமிழ்நாடு அரசு என் நேரம் பார்த்தாலும் குறை சொல்கிறதே ஒரு வேலையாக வச்சுருக்காங்க. அவங்களாம் ரெண்டு தட்டு தட்டியோ அவங்க தான் நல்லா வசூலித்து கொடுக்குறாங்க, அவங்களாம் குறை சொல்லாதீங்கன்ட்டு அவங்கள கொஞ்சம் வந்து வாய் அடைக்கிற வேலையை பாருங்கள். அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு வந்துட்டு எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து தெளிவாக சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து வரி செலுத்துகிறது வந்து உண்மையிலே வந்துட்டு உங்களோட வருமானத்தை நம்பி மட்டுமே கிடையாதுங்க, நாங்களே வந்துட்டு தமிழ்நாட்டுக்காக நிறையா விஷயங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒரு கம்பேரிசனுக்கு ஒன்று ரெண்டு புள்ளி விவரங்களை நான் சொன்னேன்னா தான் கரெக்டாக புரியும். இப்போ மருத்துவக் கல்லூரிகளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலே வந்து தமிழ்நாட்டில் தாங்க அதிகம். அதுவும் நீங்கள் உடனே வந்து தனியார் வந்து நிறையா வச்சுட்டாங்க, தனியாரெல்லாம் நீங்கள் எது கணக்கெடுக்கீங்க அப்படிலாம் ஒன்றும் வேண்டாம். தமிழ்நாடு கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து முப்பத்தெட்டு மருத்துவக் கல்லூரியில் இங்கே தமிழ்நாட்டில் வச்சுருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு அடுத்தபடியாக தான் உத்தரப்பிரதேசம் வந்து முப்பத்தஞ்சு மருத்துவக் கல்லூரிகள் வச்சுருக்கிறாங்க. அப்போ இந்தியாவிலே வந்துட்டு நம்பர் ஒன் இதில் வந்து தமிழ்நாடு தான், தமிழ்நாடு அரசு தான். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஹையர் எஜுகேஷன் போகிற ஸ்டூடெண்ட்டோட ரேஷியோ, ஹையர் எஜுகேஷன் போகிற ஸ்டூடெண்ட்டோட ரேஷியோனா டுவெல்த்து டுவெல்த்து முடிக்கிறாங்க. டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் கல்லூரிக்கு போகிறது, கல்லூரி படிப்புக்கு போகிறது. இதில் வந்துட்டு தேசிய அளவோட சராசரி அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெறும் இருபத்தி நாலு புள்ளி முப்பத்தி அஞ்சு தான் இருக்குது. அதே இது தமிழ்நாடோட சராசரி பார்த்திங்கன்னா டுவெல்த்து முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகிற மாணவர்களோட எண்ணிக்கை அந்த சராசரின்னு போடுறாங்களே ரேஷியோ, அது வந்து நாற்பத்தேழு பெர்சன்டேஜ். தேசிய சராசரியே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இங்கே வந்துட்டு எவ்வளோ இருக்குது, ஆ இருபத்தி எட்டு புள்ளி நாலு பெர்சன்டேஜ். அதே இது தமிழ்நாடோட பெர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழு பெர்சன்டேஜாக இருக்குது. அப்போ தமிழ்நாடு வந்து எவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக இருக்குது, தேசிய சராசரியை விட அதிகமாக இருக்குது. அடுத்து இந்த பெஸ்ட்டு ஹெல்த்து ட்ரீட்மெண்ட்டு, அதாவது ஹெல்த்துக்குன்னா வந்துட்டு இந்தியாவில் வந்தாலே வந்துட்டு இங்கே போனால் வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு செலக்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. மற்ற மாநிலமாக இருக்கட்டும், மற்ற நாடுகளாக இருக்கட்டும், ட்ரீட்மெண்ட்டுக்காகவே வந்துட்டு இந்தியாவுக்கு வர்றாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு டெல்லிக்கு வர்றாங்க, அடுத்து வந்து மகாராஷ்டிராவுக்கு வர்றாங்க, அடுத்து தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. இதை நான் எதுக்கு குறிப்பிட்டு சொல்லணுன்டா, டெல்லி இந்தியாவோட மேலே தலையில் இருக்குது, அதுக்கு அடுத்த லெவலில் மகாராஷ்டிரா இருக்குது, தமிழ்நாடு வந்து கீழே அடியில் இருக்குது. இங்கே வந்து தேடி வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னா தமிழ்நாடு வந்து இந்த அளவுக்கு பெஸ்ட்டாக வந்துட்டு அந்த ஹெல்த் கேரில் வந்துட்டு இருக்குங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம லிஸ்ட்டு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வயிறு எரிஞ்சு போயிருங்க. தமிழ்நாடு நிறைய விஷயங்களில் வந்துட்டு முன்னணியில் இருக்குது. ஒரு பெண் சிசுகள், அந்த குழந்தை பிறந்ததுமே வந்து குழந்தைகள் இறப்பு வீதம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் நிறையா இருக்குது. ஏன்ட்டா அங்கே வந்து அந்த அளவுக்கு வந்து அவேர்னஸ் கிடையாது. குடும்ப கட்டுப்பாடு அதை வந்து தீவிரமாக பண்ணது தான் தமிழ்நாடு. அதோட பலனை தான் இப்போ நம்ம வந்துட்டு தொகுதி மறுசீரமைப்புக்காக போராட வேண்டிய நிலமையில இருக்கோம். இப்படி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எவ்வளோ விஷயங்களை வந்துட்டு ரொம்ப விழிப்புணர்வோடையும் ரொம்ப முற்போக்காகவும் ரொம்ப தொலைநோக்கு பார்வையோடும் சிந்திச்சு நிறையா செயல்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய நியாயமான வரிப்பகிர்வை நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் வந்து நையாண்டி பண்ணுறீங்க. அதுக்காக தான் இத்தனை கேள்விகளும் கேட்குறோம். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது நீங்கள் உங்களோட டிபார்ட்மெண்ட்டுக்கே வாங்க மேடம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? டோல்கேட் நிறையா வச்சுருக்கீங்க. ஏன்னா டோல்கேட் நிறையா வச்சுட்டு வசூல் பண்ணுறீங்க. அதில் அநியாயமான வழிப்பறி மாதிரி வசூல் பண்ணுறீங்க. தமிழ்நாட்டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இப்போவே எழுபத்தி ரெண்டு டோல்கேட் இருக்குது. அதை வந்து தொண்ணூறு டோல் டோல்கேட்டாக உயர்த்துறதா பண்ணியிருக்கீங்க. பொதுவாக வந்துட்டு நிதின் கட்கரி என்ன சொல்லியிருக்காருன்னா, அறுபது கிலோமீட்டருக்கு மேலே போனால் மட்டும்தான் நாங்கள் டோல்கேட் வைப்போம்னு சொல்கிறாரு. ஆனால் தமிழ்நாட்டில் நிறைய டோல்கேட் பார்த்திங்கன்னா அறுபது கிலோமீட்டருக்கும் கம்மியாக இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, இந்த அவுட்டர் ரிங் அவுட்டர் ரிங் ரோட்டில் நாங்கள் போகிறோம். அதில் வந்து வெறும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டர் தான் இருக்குது. அதிலே பார்த்திங்கன்னா மூணு டோல்கேட் வச்சுருக்கீங்க. இதெல்லாம் வந்து அநியாயமான வசூல். இந்த மாதிரி வந்து அநியாய வசூல் பண்ணுறீங்களே, இதை முதல்ல தடுங்க. அடுத்ததாக ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டிலாம் ரொம்ப கொடுமை மேடம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு இந்த தியேட்டரில் போயிட்டு இப்போ போனோன்னா அவங்க வலுக்கட்டாயமாக வந்துட்டு நீங்கள் இப்போ வெளியில் பாப்கார்ன் வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபா விற்கிறோன்னா அங்கே வந்து நூற்றம்பது ரூபா இரநூத்தம்பது ரூபான்னு வைக்கிறாங்க. சரி, அதை வந்து நீங்கள் என்ன செய்யணும்? கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாதுன்னு கண்டிக்கணும். அதை விட்டுட்டு நீ நூற்றம்பது ரூபாய்க்கு விற்றுக்கோ, நீ இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்றுக்கோ, எங்களுக்கு அதில் வந்து பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி மட்டும் கட்டிக்கோ அப்படின்ட்டு அது அவன் பண்ணுற வழிப்பறிகளை வந்து நீங்கள் வந்து உங்களோட பங்கை மட்டும் வாங்கிட்டு நீங்கள் கம்முன்னு இருந்துக்கிறீங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் படும்? அது மட்டுமா, இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து மெடிக்ளைம் பாலிசி, அதை சொல்லி ஆகணுங்க. மெடிக்ளைம் பாலிசிங்கிறது எதுக்கு போகிறாங்கன்ட்டா, மருத்துவ கட்டணங்கள் வந்துட்டு இப்போ ஒரு பெரிய கார்ப்பரேட் மருத்துவமனைக்கெலாம் போயிட்டோன்னா எக்கச்சக்கமாக ஆயிடுது, லட்சக்கணக்கில் ஆயிடுது. அது நம்மளால் சமாளிக்க முடியலன்ட்டு தான் மெடிக்ளைமுக்கு போகிறாங்க எல்லாருமே. வந்து மெடிக்ளைம் போயாச்சுன்னா அது கொஞ்சம் நம்ம வந்துட்டு அது எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் வந்துட்டு நம்ம கட்டுற தொகையிலேருந்து அவங்க வந்துட்டு கால்குலேட் பண்ணி நமக்கு கன்செஷன் கிடைக்கும் அப்படிங்கிறக்காக தான் போகிறாங்க. மெடிக்ளைம்ங்கிறதுக்கும் வருஷம் வருஷம் நம்ம வந்து தொகை கட்டிக்கிட்டே தான் இருக்கிறோம். முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் கட்டிக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அதில் போயிட்டு நீங்கள் பதினெட்டு பர்சன்ட் வந்துட்டு ஜிஎஸ்டி போடுறீங்க. ஒருத்தன் வந்து மருத்துவத்துக்காக போகிறாங்க, உடல் நல உடல்நல குறைபாடோடு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து கேர் எடுத்துக்க வேண்டியது கவர்மெண்ட்டு. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இலவச மருத்துவமனையெல்லாம் வச்சுருக்கு. அது போக தனியார் மருத்துவமனைக்கு மக்கள் போக வேண்டியிருக்குது. அப்படி போகிறப்போ வந்துட்டு அதில் வந்து நீங்கள் வந்து உங்கள் நீ கட்ட வேண்டிய எய்ம்ஸ்ன்னா கட்டி முடிக்காமல் வச்சுக்கிட்டு மக்கள் வந்து சரி நாங்கள் ஏதோ எங்களால் பார்த்து நாங்கள் மெடிக்கலையும் போட்டுக்கிறோம் அப்படின்னு போனால் அதில் வந்துட்டு பதினெட்டு பர்சன்ட் போட்டு பிடுங்குறீங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் மேடம்? அது மட்டுமா, இது இன்னும் கொடுமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, பன்னுக்கு வந்துட்டு ஜிஎஸ்டி கிடையாதுன்னு சொல்லிடுறீங்க. அதே பன்னில் வந்துட்டு ஜாம் வச்சு கொடுத்தாச்சுன்னா பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் மேடம்? இதெல்லாம் அநியாயமாக இல்லை. கேட்குறவனெல்லாம் வந்து கேன பேனாக்குற மாதிரி இல்லையாங்க. என்ன மேடம்? அடுத்து போட்டோன்னா இது வாடகை வீடு. வாடகை வீடே வந்து அவன் சொந்த வீடு கட்ட முடியாமல் தான் வாடகை வீட்டில் போகிறான். அவனுக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி போடுறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? அதை விட மிகப்பெரிய அது மனிதகுல விரோதமான ஒரு செயல்பாடுன்னே சொல்கிறாங்க. இந்த ஆன்லைன் ரம்மி சூதாட்டம் இதெல்லாம் வந்துட்டு வங்கி அதிகாரிகளே வந்துட்டு அதில் போய் சிக்கிக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க, குடும்பத்தோடு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. நிறைய செய்திகள்லாம் பார்க்குறோம். கோடிக்கணக்கில் வந்து இழக்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்கிறப்ப அதை நாங்கள் தடுக்கணும் தடுக்கணும்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்னடான்னா அதில் வந்துட்டு அதை நடத்துங்க நடத்துங்கன்னு சொல்லிட்டு அதுபோக எங்களுக்கு வந்து அதில் வந்து முப்பது பர்சன்ட் தாங்க. நீ நீ உனக்கு நூறுரூவா லாபம் வருதா, அதில் வந்துட்டு நீ எழுபது ரூபா எடுத்துக்கோ, எனக்கு வந்து முப்பது சதவீதத்தை கொடு, முப்பது ரூபா எனக்கு கொடு அப்படின்ட்டு கொள்ளையடிக்கலாம். எந்த விதத்தில் மேடம் இதை வந்து ஒரு மனிதத்தன்மை இல்லாத ஒரு செயல். இதெல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை தமிழ்நாட்டு மக்களை வந்து கொச்சைப்படுத்துறதுக்கு எந்த விதத்தில் உங்களுக்கு வந்து நியாயம் இருக்குது? ஆ இது இது இதைத்தான் வந்து நீங்கள் நிறுத்தணுங்க. முதல்ல வந்து மனிதாபிமானமாக அரசாங்கத்தை நடத்த பாருங்கள். இந்த நக்கல் அடிக்காதீங்க. வரி கொடுக்குற மக்களை வந்து நக்கல் அடிக்காதீங்க. அது திருவள்ளுவரே சொல்லிட்டார், ஏற்கனவே ஒரு வீடியோலேயே சொல்லிட்டேன். இந்த மாதிரி மக்கள்கிட்ட வந்து அடித்து பிடுங்கும் அரசாங்கம் வந்துட்டு ஒரு சரியான அரசாங்கமே இல்லைன்ட்டு. திருக்குறளை நல்லா படிங்க. சும்மா வந்துட்டு திருக்குறளை வாசித்து காட்டுறதெல்லாம் வந்துட்டு தமிழ் மேலே பற்றுலாம் நாங்கள் நம்பிட மாட்டோம். திருக்குறளை நல்லா உள்வாங்கி படிங்க. அவர் வந்துட்டு உங்களை மாதிரி அரசாங்கத்தில் இருக்கவங்களும் நிறையா சொல்லியிருக்காங்க. நல்லபடியாக பண்ணுங்கள். தமிழ்நாட்டு மக்களின் உரிமையைத்தான் நாங்கள் கேட்குறோம். நீங்கள் இந்த மாதிரி நக்கல் அடிச்சிட்டிங்களா, இது வந்து மிகப்பெரிய போராட்டமாக அடுத்து எழு எழும்பத்தான் போகுது. நீங்கள் இன்னும் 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 வந்துட்டு நீங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்துட்டு வெறுப்பை சம்பாதிச்சிக்கிட்டே தான் போகிறீங்க. அது பார்த்தீங்கன்னா என்னட்டா, நீங்கள் எந்த காலத்துலேருந்து தாமரை வந்து இங்கே மலர்றதுக்கு சாத்தியமே இல்லைங்கிற மாதிரி தான் வந்து உங்கள் ஆட்கள் எல்லாருமே பேசிட்டீங்க. கொஞ்சமாக திருந்துங்கள். மக்களை பார்த்து மக்களுக்கு நலம் கிடைக்கிற மாதிரி வந்து எப்படி ஆட்சி அமைக்கணும், எப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து நல்ல விதமாக அவங்கள வந்து வரிங்கிறதுல வந்து கொடுமை பண்ணாமல் பண்ணணுங்கிறத வந்து சிந்தித்து செயல்படுங்கள். முதல்ல உங்களோட பாடி லாங்குவேஜை மாற்றுங்க. அப்படி ஒரு ஒரு கடுமையான ஒரு தொனியில் பேசுகிறது, அந்த நக்கலான தொனியில் பேசுகிறது, அதெல்லாம் மாற்றுங்க மேடம். ஒரு பொதுவெளிக்கு வர்றீங்க, பொதுவெளிக்கு வர்றப்போ வந்துட்டு மக்கள்கிட்ட வந்து கனிவாக பேசுங்க. நீங்கள் தேர்தல் நீங்கள் நில்லாமல் ஜெயிக்கிறீங்கிறதுக்காக வந்துட்டு இந்த இந்த கடுமையிலே இருக்காங்க. கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் ஆட்டிடியூடை மாற்றுங்கள். வரியை வந்துட்டு ரொம்ப வந்து கடுமை பண்ணாதீங்க. மக்களை வந்துட்டு கொஞ்சம் மனிதத்தன்மையோடு நடத்த பாருங்கள். நன்றி, வணக்கம்.